அருண் முத்து மேலே சொன்ன பொய்யை நம்பி சண்டை போடுற சீதா. இந்த மாதிரி Siragadikka Aasai serial இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai சீரியலோட இன்னைய ஆரம்பமே பார்த்தீங்கன்னா மனோஜோட நாய்க்கடி கலாட்டாவோட எபிசோடு நகருது. நாயோட ஓனர் நாய் காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னதை அவர் வந்துட்டு நாய் செத்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா வீட்டையே ஒரு கலாட்டா பண்ணுறாரு. அதுக்கப்புறமா முத்து மறுபடியும் நாயோட ஓனருக்கு கால் பண்ணப்போ நாய் காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அடுத்ததான் ரோகிணிக்கு கிறிஷ் அடம் பிடிக்கிறாரு, ரோகிணியை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரோகிணியோட ஃப்ரெண்டு கால் பண்ண ரோகிணி பார்த்தீங்கன்னா கிறிஷை கூட்டிகிட்டு வரும்படி தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க. அப்போது மீனா கிறிஷை பார்த்துட்டு துரத்த ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே வந்துட்டு மிஸ் பண்ணிடுறாங்க மீனா. இன்னொரு பக்கம் அருணோட பைக்கில் 3 பேராக ட்ராவல் பண்ணவங்கள அடிக்க அந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா அருணை பிடிச்சி பயங்கரமாக நொத்தி விட்டுடுறாங்க. இதனால் முத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து அருணை வந்துட்டு காப்பாற்றுறாரு. ஆனால் அருண் பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே நடந்த உண்மையை வீட்டில் சொல்லாமல் முத்து தப்பு செஞ்சது போல் சீதா கிட்ட சொல்லிடுறாரு. அதை சீதா அப்படியே நம்பிட்டதா தெரியுது. தன்னுடைய அக்காவுக்கு கால் பண்ணி அம்மாவோட வீட்டுக்கு வரணும், நீ வா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி கோவமாக சொல்கிறாங்க. ஸோ அருண் பார்த்தீங்கன்னா பயங்கரமான டபுள் கேம் ஆடுறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ கூடிய சீக்கிரமே அருணோட முகத்திரைக்குள்ளேயும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இனிமே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.